நமது ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய உறுப்பினர் ஃபார்மை தேசிய செயலாளர் அண்ணன் ஜெயராமன் அவர்களிடம், தேசிய செயலாளர் அண்ணன் சுரேஷ் தேவர் அவர்களிடம் மாவட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் லட்சுமணன் அவர்கள் ஒப்படைக்கிறார்.
இப்பொழுது மாநில இளைஞரணியினுடைய அமைப்பு செயலாளர், பழக்கத்திற்கினிய பண்பாளன், என் பாசத்திற்குரிய தோழன் ஆலிகுடி மாரி அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் பேசுவார்கள்.
இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அடுத்து பொறுப்புக்கு வரக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் உறுதுணையாக இருப்போம். நன்றி, வணக்கம்.